அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். நபியுனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் கேட்ட மிக பிரம்மாண்டமான ஒரு துஆ. குர்ஆனிலே அல்லாஹ் அந்த துஆவை பதிவு செய்வான். இந்த துஆவை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்ட பிறகு அல்லாஹ் அவருக்கு காற்றையே வசப்படுத்தி கொடுத்தான். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அவர்கள் எங்கு செல்ல வேண்டுமோ அந்த இடத்திற்கு காற்றை தன்னை அழைத்து செல்லும்படி அவர்கள் கட்டளையிட்டால் உடனே காற்று அவரை நொடி பொழுதில் அழைத்து சென்று விடும் என்று குர்ஆன் நமக்கு பேசி காட்டுகிறது. மட்டுமல்ல, அல்லாஹ் இந்த துஆவின் அடிப்படையில் எல்லா விஷயங்களையும் வசப்படுத்தி கொடுத்தான். ஷைத்தான் உட்பட எல்லாம் அவர்களுக்கு கட்டுப்படும். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அவர்கள் பேசக்கூடிய பேச்சை கூட எறும்புகள் உணரும் அளவிற்கு அல்லாஹ் ஆற்றலை கொடுத்திருந்தான். மட்டுமல்ல, எறும்புகளின் பேச்சையும் அவர்கள் உணர்வார்கள். மட்டுமல்ல, பறவைகளிடத்திலே பேசும் அளவிற்கான மிகப்பெரிய ஆற்றலை அல்லாஹ் அவருக்கு கொடுத்ததின் அடிப்படை இந்த துஆ என்று சொன்னால், இந்த துஆவை நாம் நம்முடைய வாழ்விலே தெளிவாக அல்லாஹ்விடத்தில் உள்ளச்சத்தோடு கேட்டோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் எல்லாவற்றையும் தந்து விடுவான் என்பதில் சந்தேகமில்லை. காரணம், நபியுனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் ஏனைய நபிமார்களை போன்று அவர்கள் ஒரு நபியாக இருந்தாலும் அல்லாஹ் பேராற்றலை அவர்களுக்கு கொடுத்திருந்ததின் அடிப்படை துஆவாக கூட இருக்கலாம். காரணம், அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் சொன்ன குர்ஆனின் வசனமான இந்த துஆவை வைத்து துஆவை ஓதி அல்லாஹ்விடத்தில் நிச்சயம் நாம் கேட்டால் அல்லாஹ் சந்தேகம் இல்லாமல் உறுதியாக நமக்கு தருவான் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. காரணம், அல்லாஹ் கொடுப்பதற்கு இந்த துஆ ஒரு அடிப்படையாக அமையலாம் என்ற அடிப்படையில் இந்த துஆவை உங்களுக்கு நான் பதிவு செய்கிறேன். நிரப்பமாக இந்த துஆவை நீங்கள் தமிழிலும் அரபியிலும் தெரியக்கூடிய இந்த துஆவை நீங்கள் ஓதி அல்லாஹ்விடத்திலே கேட்டு பாருங்கள். சுலைமான் நபி அவர்களுக்கு கொடுத்த ரபுல் ஆலமீன் இன்றளவும் இருக்கிறான், அவன் தருவான் என்ற நம்பிக்கையோடு இஹ்லாசோடு நீங்கள் கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் தருவான். அல்லாஹ் எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி எல்லா சிரமங்களிலிருந்தும் பாதுகாத்து சுலைமான் நபியினுடைய அந்த துஆவை அல்லாஹ் எப்படி கபூல் செய்தானோ அது போன்று நாம் கேட்கிற துஆவையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. ஆமீன். இதோ உங்களுக்கு அந்த துஆ ஸ்கிரீனில் தெரியக்கூடிய துஆவை பார்த்து ஓதிக்கொள்ளுங்கள். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைத்து ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிக்ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லி அஹதிம் மின் பஅதி இன்னக அன்தல் வஹாப். மீண்டும் பதிவு செய்கிறேன். ரப்பிக்ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லி அஹதிம் மின் பஅதி இன்னக அன்தல் வஹாப் என்ற இந்த துஆவை ஓதி சிறப்பான முறையிலே எல்லா பாக்கியங்களையும் பெற்ற நபியுனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை போன்று எல்லா பாக்கியங்களையும் அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்டால் அல்லாஹ் நிச்சயமாக தருவான். நிரப்பமாக நம்பிக்கையோடு அல்லாஹ்விடத்திலே கேட்டு பாருங்கள், அல்லாஹ் நிச்சயமாக வெற்றியை தருவான். வாழ்விலே எல்லா சிரமங்களையும் நீக்கி அவனிடத்தில் மட்டுமே கேட்கக்கூடிய நல்ல சூழலை தந்து எல்லா காலங்களிலும் அல்லாஹ்வின் வாசலை மட்டுமே எதிர்பார்க்கிற நல்ல மக்களாக வல்ல ரஹ்மான் நம்மை ஆக்குவானாக. மரணம் வரை பிறர்களிடத்திலே கையேந்துவதை விட்டும் பாதுகாத்து அவனால் பொருந்திக் கொள்ளப்பட்ட நல்லடியார்களாக அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.